ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மேஷராசிக்காரர்களே, தோல்வி அடையாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு நீங்களும் இவ்வளவு நாளாக கஷ்டத்து மேலே கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க. எப்படியாவது ஒரு சின்ன வெற்றி நம்ம அடைஞ்சிட மாட்டோமா, ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து வெற்றியாளர்கள் காமிச்சிட மாட்டோமா மற்றவங்க முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டே இருக்கிறீங்க. காலம் ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் தோல்வியை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு அதனால் உங்களுக்கு வந்து அவப்பெயர் ஏற்படுறது, மற்றவங்க உங்களை கேவலமாக பேசுறது, நிறைய இடத்துல மன உளைச்சல், அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சல், விரக்தியாகவே ஆயிடுவீங்க. என்னடா இது, நாமளும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம், நம்ம வாட்டி எல்லாம் செஞ்சிட்ருக்கோம், சரியாக தானே பண்ணுறோம், ஏன் நமக்கு வந்து இப்படி நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நிறைய கேள்விகளை கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு கடவுளோட வாக்குன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? இப்படியெல்லாம் உங்களுக்கு நடக்கணும், கடவுளோட வாக்கே அதுதான். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னா கடவுளோட வாக்கு பலிக்கும் உங்களுக்கு. இப்போ அதற்கான காலகட்டங்கள் சரியான காலகட்டங்களில் இருக்குதுங்க. இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கு எல்லாத்துக்கும் கடவுளோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பொழுது கடவுள் உங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்குது, இப்படி விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு கடவுளோட விதியாக உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொடுக்க போகிற நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பையும் தோல்வியே இல்லாத நிலையும் ஏமாற்றத்தை தவிர்ப்பதற்கும் என்னால் முடிந்த சிறிய உதவி ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச சின்ன ஒரு உதவியாக தாங்க இதை செய்கிறேன். உங்கள் கிரக நிலவரம் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கணும், எதனால் உங்களுக்கு இவ்வளவு நாளாக தோல்வியை சந்திச்சிட்டு இருக்கீங்க, இதையெல்லாம் மாற்றணும், இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கணுன்ற ஒரு சின்ன ஒரு நல்ல எண்ணத்தில் தாங்க சின்ன உதவியாக தான் இதை செய்கிறேன். எந்தவித ஏமாற்றத்தையும் துன்பத்தையும் இனி எந்த காலத்துலையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடாதுன்ற ஒரு சின்ன என் நல்ல எண்ணத்தில் தாங்க இதை நான் உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த கிரக நிலவரன்றதை சொல்கிறேன். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரே குழப்பந்தாங்க அதிகமாக இருக்கும். எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும், எப்படியாவது வெற்றி அடையணுன்ற எண்ணத்திலேயே செயல்படுறீங்க. ஆனால் அது ஒரு தெளிவான முடிவுகளை நீங்கள் எடுக்கிறதில்ல. யாரு கூடலாம் சேரக்கூடாதோ அவங்க கூடலாம் சேர்ந்துடுறீங்க. அதே மாதிரி என்னெல்லாம் செய்ய போகிறன்றதை மற்றவங்களுக்கு தெரிவிக்காமல் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி அதிகமாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு வெளியே போய் சொல்லிடுறீங்க. அவங்க மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த மேஷராசிக்காரர்கள் இவங்க வந்து வெற்றி அடைஞ்சிட்டா நாம் தோற்றுருவோம். ஏன்னா எப்பயுமே எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு சின்ன புத்தி இதுதாங்க, நமக்கு மேலே யாரும் வரக்கூடாது, எல்லாம் நமக்கு கீழே இருந்து நம்ம வந்து மற்றவங்க கஷ்டப்படுறத பார்க்கணுன்னே நினச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
அவங்கள மாதிரி ஆட்கள் தாங்க உங்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க. இவங்க தான் உங்களை வந்து வளர்ச்சி அடைய விடாமல் எப்பயும் உங்களை ஒரு கீழே தள்ளி மட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கே எழுந்துருவீங்களோ, எங்கே ஓடிடுவீங்களோ, எங்கே வேகமாக செயல்பட்டுருவீங்களோ, எங்கே ஜெயிச்சிருவீங்களோன்ற ஒரு பயத்திலேயே உங்களை மட்டம் தட்டி வச்சுருக்காங்க. இது இன்னமும் உங்களுக்கு புரியாமல் தான் அவங்க கூட நீங்கள் வந்து பழக்கத்தில் இருக்கீங்க. அது உங்களுக்கு புரியாமன்றதை விட அது உங்களுக்கு தெரியல. ஏன்னா இவங்க யார் எப்படின்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் இன்ன வரைக்கும் இருக்கீங்க. உங்களை நீங்கள் ஜெயிக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது. எதனால் நம்ம ஜெயிக்காமல் இருக்கிறோம், எதனால் நமக்கு வந்து பிரச்சனையிலேயே இருக்கிறோன்றது இன்ன வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து யோசிக்கலை, சிந்திக்கவே இல்லை. நாம் ஜெயிக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன்ற ஒரு இடத்துலையே நீங்கள் வந்து சுற்றி வந்துட்டுருக்கீங்க. எல்லாத்தையும் சுற்றி இருக்கிறத பாருங்கள். யார் யார் எப்படியெல்லாம் உங்களுக்கு துரோகம் நினைக்கிறாங்க, எதனால் உங்களுக்கு இப்படி ஒரு வீழ்ச்சி, எத்தனை பேர் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துலலாம் நீங்கள் தோற்றுருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கனாலே போதுங்க, அடுத்த முறை உங்களுக்கு தோல்வியே வராத அளவுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வந்து மாற்றம் ஏற்படும். இதுக்கு கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தாங்க முடியும். கடவுளை மட்டும் நம்புங்க, யாரையும் நம்பாதீங்க. மற்றவங்கள நம்பினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏமாற்றம் நிச்சயமாக இருக்குங்க. உங்கள் முன்னாடி அவ்வளோ நல்ல விதமாக பேசுவாங்க, உங்களுக்காகவே இருக்கிற மாதிரியே பேசுவாங்க. நீங்கள் ஜெயிக்கணும், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்ட்டு உங்களை ஊக்குவிக்கிற மாதிரியே பேசுவாங்க. நிச்சயமாக அவங்க மனசுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் உங்களை நல்லபடியாக வரணும்னு அவங்க நினைக்கல. வாய் அளவில் சொல்லிட்டு மனசு அளவில் உங்களை கஷ்டப்படுத்த தான் நினச்சிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இதனால தாங்க உங்களுக்கு வெற்றின்ற ஒரு வாய்ப்பே கிடைக்காம போயிட்டுருக்கு. மேஷ ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. கொஞ்சம் யோசித்து செயல்பட்டால் மட்டும் போதுங்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டுங்க. தோல்வி அடையணும்னு யாரும் கடவுள் வந்து உங்களுக்கெல்லாம் எழுதிலாம் வச்சில்லைங்க. நீங்களா பண்ணிக்கிற வேலையால் தாங்க இதெல்லாம் நடக்குது. கடவுள் உங்களுக்கு நல்ல வழியை தான் காமிச்சிட்டு இருக்காரு. இவ்வளோ கெட்ட ஆட்கள் கூட இருந்தும் நீங்கள் வந்து ஓரளவுக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறீங்கன்னா கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வெள்ள மனசுக்காரர்கள், நல்லதே நினைக்கக்கூடியவர்கள். அதனால தான் கடவுளோட அனுகிரகம் இருக்கிறதுனால தான் எத்தனையோ பேர் உங்களுக்கு சூழ்ச்சி செய்தாலுமே நீங்கள் திருப்பி திருப்பி எந்திரிச்சு முயற்சி பண்ணுறதுக்கான ஊக்கத்தை கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதை நீங்கள் நினைக்கணும். அதே போல் மேஷ ராசிக்கு வந்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்து ஆட்சி செய்யறதுனால நல்லா இருக்குங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. செவ்வாய் உங்களுக்கு ஆட்சியாகவும் இருக்கிறாரு, அதிபதியாகவும் இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் தாங்க. இது உங்களுக்கு சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஒன்றும் இல்லைங்க, முருகன் வழிபாடை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. முருகர் கோவிலுக்கு போங்க.
எங்கள் ஊருக்குள்ளே இருக்க கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, வெளியூர் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கேயாவது நிச்சயமாக முருகனோட வழிபாடு செய்துக்கிட்டே இருந்தால் போதுங்க. முருகனோட அருள் இருந்தால் போதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு அதிகமான நல்ல வாய்ப்புகள் இருக்குதுங்க. நற்பலனே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க. முருகக் கடவுள் எந்த வேலையை செய்தாலும் வெற்றி அடைஞ்சிட்டு தான் வருவார். அப்படிப்பட்ட வெற்றி கடவுளை நீங்கள் வணங்கும் பொழுது தோல்வின்ற ஒரு இடத்துக்கே நீங்கள் போக தேவையில்ல, தோல்வின்ற பயத்துக்கே நீங்கள் போக தேவையில்ல. இறைவனை மட்டும் நம்புங்க, முருகனை மட்டும் நம்பி வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குங்க. அதே போல் சூரியன் உங்களுக்கு உச்சம் பெற்று இருக்குதுங்க. உங்கள் ராசியில் சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் கொஞ்சோண்டு முயற்சி மட்டும் ப பண்ணால் போதுங்க. கொஞ்சமாக ஏதாவது ஒன்று செய்வோம் அப்படின்றது இடத்துக்கு நீங்கள் வந்தாலே போதுங்க, தன்னால் அது செய்யறதுக்கான வழிவகை ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு அத்தனைக்குமே வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி அடைஞ்சிருவீங்க. கவலைலாம் படாதீங்க. நடந்ததை நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. போனது போகட்டங்க. எதிரிகள் இருந்தால் தாங்க நாமளும் ஜெயிச்சு அவங்க முன்னாடி நிற்க முடியும். எதிரியே இல்லைன்னா வாழ்க்கையில் உப்புச்சப்பு இருக்காமல் போயிடும். அந்த மாதிரி உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்குது தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. எதிரிகளே உங்களை பார்த்து என்ன பண்ணாலும் இவங்க வந்து ஒன்றுமே பண்ண முடியலையே, இவங்க நிமிர்ந்தே நிற்கிறாங்களேன்னு அவங்களுக்குள்ளேயே அவங்களாவே உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருக்கிறதுனால துணிஞ்சு நில்லுங்க. பழசையே யோசிக்காதீங்க, தோல்வியே நினச்சி பார்க்காதீங்க. போனது போகட்டும், எத்தனை தோல்வி வந்தாலும் என்னால் திரும்பி எந்திரிக்க முடியுன்ற ஒரு வைராகியத்தை வச்சாலே போதுங்க, வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாம். சூரியன் உங்களுக்கு உச்சமாக இருக்கும் பொழுது தலைமை பொறுப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் தலைமை பொறுப்பு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கிறீங்கன்னா கூட இருக்கவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு அவங்க வந்து தீமை தான் நினைப்பாங்க. நிச்சயமாக உங்கள் வேலையில் குறுக்கீடு செய்வாங்க, நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. மற்றவங்க கிட்ட போய் உங்களோட வேலையை பற்றி தப்பு தப்பாக சொல்லுவாங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. வெளியே எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் தலைமை பொறுப்பு ஏற்றாலுமே பளு அதிகங்க. வேலை பளு உங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நீங்கள் வந்து நல்ல பேர் வாங்கிறதுக்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் நல்ல பேர் வாங்குவீங்க. இது மற்ற ஆட்களுக்கு பொறாமை ஏற்படுத்திடுங்க. உங்கள் மேலே பொறாமையிலே தாங்க இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. அது மேலும் மேலும் வளர்ச்சி அடையிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. பொறாமைப்பட்டுட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. உங்கள் பாதையை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. அவங்க முன்னாடி ஜெயிக்கிறதுக்கு இது ஒரே ஒரு வழி இதுதாங்க. உங்கள் வேலையை உங்கள் கடமையை செய்துக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் மேஷராசிக்காரர்கள் யாரையும் நம்பி ஒரு வேலையை கொடுக்காதீங்க. அப்படி வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை எப்படி செய்கிறாங்க, ஏதா செய்கிறாங்கன்னு நீங்கள் பார்வை வச்சுக்கிட்டே இருக்கணும் அவங்க பேரில். நீங்கள் பாட்டு இந்த பொறுப்பை கொடுத்துட்டேன், இதை நீ சரியாக செஞ்சிருவீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அவங்க பிரச்சனையை தாங்க ஏற்படுத்தி விடுவாங்க. நிச்சயமாக அவங்க நல்ல வேலை எதுவும் செய்ய மாட்டாங்க. தப்பாக மாற்றி விட்டுட்டு உங்கள் பேரை கெடுத்து விட்டு போயிடுவாங்க.
எந்த வேலை மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் உஷாராக இருங்க. எப்பயும் அவங்க செய்கிற வேலையில் நீங்கள் ஒரு கண்ணு கருத்துமாக இருங்க. அதே போல் அவங்க நான் செஞ்சு முடிச்சிட்டேன்னு சொன்னாலும் மறுபடியும் அதெல்லாம் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அவங்க செஞ்சிட்டாங்களே இது சரியாக தான் இருக்குன்ற எண்ணத்துக்கு எப்பயும் வராதிங்க. நிச்சயமாக அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். ஏதாவது வேலை செய்யணும்னா உங்களை மட்டும் நம்பி செய்யுங்க, நிச்சயமாக வெற்றிங்க. மற்றவங்களை நம்பி எந்த வேலையும் கொடுக்காதீங்க. அப்படியே கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சரியாக செய்கிறாங்களான்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பார்த்துக்கிட்டே இருங்க, அது மட்டும் போதும். இனி வரக்கூடிய காலங்களில் மேஷராசிக்காரர்களுக்கு தோல்வியே கிடையாதுங்க. நிச்சயமாக வெற்றி தாங்க அதிகமாக இருக்குது. தோல்வி உங்கள் பக்கத்தில் கூட நெருங்காத அளவுக்கு இருக்குது கிரக நிலவரம். யோசித்து மட்டும் செயல்பட்டால் போதுங்க, கவனமாக இருந்துட்டால் மட்டும் போதுங்க, எல்லாமே நல்ல வாய்ப்புகளாக இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிற விதத்தில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்களை தேடி நிறைய நல்லது வருங்க. நிச்சயமாக நிறைய நன்மைகள் நடக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. கடன் தொல்லையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. குடும்பத்தில் இருந்த இத்தனை நாள் இருந்த குழப்பம், பிரச்சனை இது எல்லாத்துலேருந்து வெளியே வரத்துக்கான காலங்கள் நெருங்கிட்டு இருக்குங்க. சரியாக போயிடும், நல்லா இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. நிச்சயமாக ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி உண்டாகுன்ற நம்பிக்கையோடு பயணம் பண்ணுங்க. வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. தொடர்ந்து வெற்றி தாங்க. சூரியனும் செவ்வாயும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்குதுங்க. நல்லது செய்யக்கூடிய கிரக நிலவரம் ஏற்பட்டிருக்கிறதுனால எந்த செயல் செய்தாலும் துணிந்து செய்யலாங்க. தைரியமாக செய்யுங்க. மற்றவங்கள மட்டும் நம்பி செய்யாதீங்க. உங்களை மட்டும் நம்பி எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. தலைமை பொறுப்பில் வரக்கூடிய நீங்கள் நிறைய பேருக்கு வழிவகை செய்து கொடுப்பீங்க பாருங்கள். ரூட்டு போட்டு கொடுப்பீங்க. அவங்களும் பாதைகளை அம அழகாக அமைச்சு கொடுக்கும் பொழுது அவங்களும் நல்ல வழிக்கு போவாங்க. உங்களை என்றைக்குமே மறக்க மாட்டாங்க. இந்த பர்சன் தாங்க என் வாழ்க்கையை மாற்றி அமைச்சுது அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க என்றைக்கும் உங்களுக்கு நன்றியாக இருப்பாங்க. பாதையை மட்டும் சரியாக போட்டு கொடுங்க. அதே நீங்கள் மட்டும்தாங்க, உங்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். தலைமை பொறுப்பு யார் இருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் செய்ய முடியும். மற்றவங்கக்கிட்ட அந்த வேலையை கொடுக்காதீங்க. அவங்க உங்கள் பேரை சேர்த்து கெடுத்து விட்டுட்டு போயிடுவாங்க. நிச்சயமாக தலைமை பொறுப்பு ஏற்கிறவங்க மற்றவங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பீங்க, நல்லது செய்வீங்க, நல்ல பலனை அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலங்களாக அமையுங்க. உங்களை அழிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காமிக்க வேண்டிய காலகட்டம் இதுதான். ஜாக்கிரதையாக மட்டும் இருந்தால் போதுங்க. குழியில் விழுந்து சிக்காமல் இருக்கணும்னா முழு முருகன் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. உங்களுக்கு வேற ஒன்றும் வேணாம், முருகனை மட்டும் நினச்சிக்கிட்டு தினம்தோறும் முருகனை நினைத்து கொண்டே வழிபாடு செய்யுங்க. வீட்டிலையா இருந்தாலும் சரி, கோவிலுக்கு சென்றாலும் சரி, முருகனை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல வழியை காமிப்பாருங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கிற விதத்தில் பயன்படுத்திக்கிட்டு மேலும் மேலும் வெற்றி அடையணுங்க. எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனோட பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.